மீடியா மட்டும் யாருப்பா? மீடியா மட்டும் யாருப்பா? செல்லு இல்ல, மீடியா மட்டும் உள்ள வந்து மீடியா மட்டும் மீடியா தவிர யாரும் நிக்காதீங்க. மீடியா
உனக்கு தான் போன வச்சிட்டே இருந்தேன்.
ஒய்டுல எடுங்க சார், கொஞ்சம் நல்ல கூட்டம் இருக்கு சார். ஒய்டுல எடுங்க, நல்ல கூட்டம் இருக்குது. அவங்களுக்கு ஒரு கவரேஜ் பண்ண மாதிரி இருக்கும். நல்ல கூட்டம் இருக்கு.
சூர்யாக்கா, சூர்யாக்கா, mic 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 back போடு, தூக்கி போடுங்க.
பேனரை லைட்டா இறக்கி பிடிக்கலாம். நான் பேனரை
கிம்பிள் இருக்கா? கிம்பிள் இருக்கா? பரவாயில்ல, எடுங்க.
வாங்கிப்பா வாங்கிப்பா. கிம்பிள் மாட்டிட்டு வாங்கிக்கலாம். கிம்பிள்னா பக்கத்துல எடுத்துட்டு போயிடலாம்.
மோகன், மோகன்ஜி, இந்த இதையும் வைங்க.
நீங்க லோகோ போட்டீங்கன்னா எங்களுக்கு விஷுவல் எடுக்க மாட்டாங்க, சரிங்களா?
ஓ.
எந்த சேனலும் நியூஸ் ஓடாது. அப்பவே சொல்லிட்டு இருக்கேன், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? அப்பயே சொல்லிட்டு இருக்கேன்.
என்ன ஓகே ஓகே அண்ணா.
நீங்க மட்டும் மைக்கை தூக்கி உள்ள
இருண்ணா இருண்ணா, ஏன் அவசரப்படுற?
சொல்லிடுறேன். பின்னாடி வா தலைவா, இவனே ஐயா தலைவா, பின்னாடி வா தலைவா, பின்னாடி வா தலைவா. சொல்றது புரியுதா இல்லையா? சொல்லி இவனை கொஞ்சம் சொல்லி இவனை, இவனை பின்னாடி வா இவனை.
முஸ்லிம்களுக்கு எதிரான வக்ஃபு மசோதாவை கண்டித்து தமிழக வெற்றி கழகம் திருவள்ளூர் தென்மேற்கு மாவட்டம் சார்பாக மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் இப்பொழுது நடைபெற உள்ளது. இதற்கு தலைமை தாங்க உள்ள திருவள்ளூர் தென்மேற்கு மாவட்ட கழக செயலாளர் திரு ML பிரபு அவர்கள் இப்பொழுது கண்டன உரை அளிப்பார்.
திருவள்ளூர் தென்மேற்கு மாவட்டம் சார்பாக
தம்பி
தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக
வெளியே வாங்க, மைக் இல்லைங்க பிரதர்.
வக்ஃபு சட்ட திருத்த மசோதாவிற்கு எதிராகவும் ஒன்றிய அரசிற்கு எதிராகவும்
பேரிகேடு எடுத்துருவாங்க, பின்னாடி இருக்க பேரிகேடு எடுத்துருவாங்க.
இப்பொழுது இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது.
கொஞ்சம் நீங்க ஒத்துழைச்சின்னா வேற மாதிரி இருக்குங்க.
அது ஏன்னு தெரியல, ஒன்றிய அரசுக்கு திடீர்னு
பேரிகேடு எடுத்துருவாங்க.
வக்ஃபு மேல இவ்வளவு கரிசனம், இவ்வளவு அக்கறை. ஒருவேளை வக்ஃபுக்கு இருக்கிற அதிக சொத்து மதிப்பா, இல்ல அதனால கிடைக்கிற வருமானமா, என்ன காரணம்னு தெரியல.
பேரிகேடு கொண்டாங்க, கொண்டா. இங்க ரமேஷ் தம்பி கொண்டா.
திடீர்னு வக்ஃபு அமைப்பு மேல மிகப்பெரிய கரிசனம், மிகப்பெரிய அக்கறை,
பேனர் உள்ள
அவங்க அமைப்பை பெருக்கணும், நிர்வாகத்தை சரி செய்யணும்னு சொல்லிட்டு
கேமரா கனெக்ட் பண்றீங்களா? வேற என்ன இருக்கு இதுல?
அதுல எதுவுமே கிடையாது.
பேருதான் ஒன்றிய அரசாலுக்கே தவிர
அப்படியே லாக் பண்ணலாம்.
இதெல்லாம் கிம்பிள்
அது ஒண்ணும் இல்லை, அது ஃபோன் கிம்பிள்.
இது வரைக்கும் மக்களுக்கு இந்து செயல்படுறதா சரித்திரமே இல்லை. வெறும் ஒன்றாத அம்சம் தான் இருக்காங்க.
எல்லாம் மைக்கு கிட்ட போக முடியாது. நீங்க எடுங்க, நான் பார்க்கலாம்.
இல்ல பிரதர், கொஞ்சம் விட்டுருங்க, அதை விட்டு நீங்க வாங்க, இந்தாண்ட வாங்க.
தொடர்ந்து இதே போல சிறுபான்மையினர்
நீங்க என்ன வாங்க பிரதர்,
கிட்ட கிட்ட வைங்க. அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
ஏற்கனவே மற்ற மாநிலங்கள் மாதிரி ஃபீல் பண்ணிடாதீங்க. தமிழ்நாடு வேற. நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, தமிழ்நாடு மிகப்பெரிய ஆன்மீக பூமின்ட்டு. நீங்க கேள்விப்பட்டதெல்லாம் உண்மைதான். தமிழ்நாடு மிகப்பெரிய ஆன்மீக பூமி. ஆனா நாங்கள் ஒருபோதும் மதங்களை மட்டும் மதிப்பவர்கள் அல்ல, மனித நேயத்தை மதிப்பவர்கள். மதத்தை காரணம் காட்டி எங்களை யாரையும் பிரிச்சுன்னு நினைக்காதீங்க. இங்க இருக்கிற ஒவ்வொரு இந்துவும் வாரத்துக்கு 10 தடவை கோயிலுக்கு போறதை மட்டும் தான் நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா அந்த 10 தடவையும் எங்க கூடவே கோயிலுக்கு வர்றது இஸ்லாமிய சகோதரர்கள் தான்.
கை கை
அதனால ஏதோ இஸ்லாமியர்களுக்கு ஒண்ணுனா கடந்து போயிடுவோம் அப்படின்னு மட்டும் நினைச்சிடாதீங்க.
இஸ்லாமியர்களுக்கு மட்டும் இல்ல, சிறுபான்மையினருக்கு மட்டும் இல்ல, கன்னியாகுமரியில கடைக்கோடி தொண்டனுக்கு ஒரு முக்கியமான பிரச்சனைனாலும் முதல் ஆளா நிக்கிறது தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான்.
தளபதி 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 தளபதி, தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
ஏதோ பேருக்காக போலியா சகோதரத்துவம் பண்றவங்க நாங்க இல்ல, போலியா நட்பு பாராட்டுறவங்க நாங்க இல்ல, போலியா பேசி உங்களோட வாக்குகளை திருடுறவங்க நாங்க இல்ல. உண்மையா, உணர்வா, உயிரா கடைசி வரைக்கும் இஸ்லாமிய சமூகத்துக்காக கூட இருப்போம். நீங்க ஒவ்வொரு முறையும் சிறுபான்மையினரை காரணம் காட்டி, இஸ்லாமியரை காரணம் காட்டி தொடர்ந்து இது போல சட்டங்களை ஏற்றத ஒரு நாளும் தமிழக வெற்றி கழகம் அனுமதிக்காது. இவ்வளவு கரிசனம் காட்டுறீங்க, ஆளுங்கட்சியா இருக்கீங்க, அதிக எம்எல்ஏக்கள் வச்சிருக்கீங்க, அதிக எம்பிக்கள் வச்சிருக்கீங்க, ஏங்க ஒரு முஸ்லீம் கூட இல்லை உங்ககிட்ட? சொல்லுங்க. உங்களோட அக்கறையெல்லாம் வக்பு மீதான சீர்திருத்தத்துக்கு இல்ல, அதன் மீதான சொத்துக்களை அடக்கிறதுக்காக, கைப்பற்றுறதுக்காக. அது வெளி மாநிலங்களில் நடக்குங்க, தமிழ்நாட்டில் கண்டிப்பா நடக்காது. அதுவும் தமிழ்நாட்டில் தளபதி வரைக்கும் ஒரு நாள் கூட நீங்க அதை எதிர்பார்க்க முடியாது. ஏதோ துண்டுச்சீட்டில் எழுதி வச்சுட்டு மனப்பாடம் பண்ணிட்டு வந்த கூட்டம்லாம் நாங்க இல்லைங்க. காலங்காலமா மக்களோட இருக்கோம். கட்சி தான் நேற்று ஆரம்பிச்சோம், ஆனா மக்கள் சேவையில 20 வருஷமா இருக்கோம். வெறும் ஆடம்பர கார்லையும் அலங்கார பங்களால இருந்து வந்தவங்க இல்லை நாங்கெல்லாம். அடித்தட்டு மக்களோட இருந்தவங்க. உழைக்கும் மக்கள் அதிகம் இருக்க ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான்.
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
அதனால நீங்க ஏதோ இது ஒரு புது கட்சி ஈஸியா ஹேண்டில் பண்ணிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. இன்னைக்கு இந்த இடத்துல ஒரு நாள் அடையாள ஆர்ப்பாட்டமா இதை நாங்க ஆரம்பிச்சிருக்கோம். இந்த ஆர்ப்பாட்டத்துக்கு ஒன்றிய அரசு மதிப்பு கொடுத்து இந்த சட்ட திருத்தத்தை திரும்ப பெறணும். அப்படி இல்லைன்னா இதே ஆர்ப்பாட்டம் விரைவில் தொடர் போராட்டமாக மாறும். தமிழ்நாடு தளபதி நாடாக மாறும். அதை கண்டிப்பா நீங்க யாரும் தாங்க மாட்டீங்க. தொடர்ந்து ஒன்றிய அரசு இந்த செயல்பாடுகளை மட்டும் இல்ல, இதை பார்த்துட்டு பார்க்காத மாதிரி போற மாநில அரசை சேர்த்து நாங்க கண்டிக்கிறோம். அதிகாரம் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன வேணா பண்ணிடலாம் நினைக்காதீங்க. இதே அதிகாரம், இதே ஆட்சி விரைவில் ஒரு நாள் எங்கள் கையில வரும். விரைவில் எல்லாம் இல்லைங்க, 2026 வருவோம்.
அதனால நீங்க நினைச்சதுனால அவ்வளவு சீக்கிரமா தமிழ்நாட்டுல நடத்திட முடியாதுங்க. தமிழக வெற்றி கழகம் ஒவ்வொரு பிரச்சனையிலையும், மக்களுக்கான ஒவ்வொரு தேவைகளையும், மக்களுக்கு விரும்புற ஒவ்வொரு விஷயத்திலையும் முதல்ல களத்துல நிப்போம் நாங்க. இதோட முக்கியத்துவத்தை உணர்ந்துதான் முதல் பொதுக்குழுலேயே முதல் தீர்மானமா வக்பு சட்ட திருத்தத்தை எதிர்த்து தளபதி தீர்மானம் போட்டிருக்காரு. தொடர்ந்து இந்த தீர்மானங்களும் இந்த சிறுபான்மையினரை அடக்கும் போக்கும் உங்களிடமிருந்து மாறவில்லை என்றால் கண்டிப்பாக ஒரு நாள் மாற்றப்படுவீர்கள். எழுதி வச்சுக்கோங்க. வரலாறு எப்பவுமே யாருக்காகவும் காத்திருக்காது. ஆனா அந்த வரலாறே காத்திருக்குன்னா என் தளபதி ஒருத்தருக்காக மட்டும்தான். ஏதோ கும்பல் சேர்ந்தோம், ஏதோ பேசணும், ஏதோ கலையிற கூட்டம் இது இல்ல. இந்த சட்ட திருத்தத்தை நீங்க திரும்ப பெறலனா ஏற்கனவே அறிவிச்ச மாதிரி தொடர் போராட்டங்கள் தமிழ்நாடு முழுவதும் நடக்கும். ஒரே ஒரு மெசேஜ் தான், ஒரே ஒரு அறிக்கை தான். இன்னைக்கு தமிழ்நாடு ஃபுல்லா போராட்டம். விரைவில் இந்த விஷயத்துக்காக எங்க தளபதி களத்துல இறங்க நினைக்காதீங்க. அப்படி இறங்குச்சுன்னா கண்டிப்பா தமிழ்நாடு தாங்காதுங்க. ஏதோ அடக்குமுறை பண்ணிடலாம், நம்ம கிட்ட காவல்துறை இருக்கு, நம்ம கிட்ட சட்டம் இருக்கு, இவங்களை ஒடுக்கிடலாம் அப்படிலாம் மட்டும் கனவுல கூட நினைக்காதீங்க. எல்லாத்துக்கும் துணிஞ்சுதான் அரசியலுக்கு வந்திருக்கோம். இதை வச்சு இவங்களை பயமுறுத்திடலாம், இந்த விஷயத்த சொல்லி ஒடுக்கிடலாம், இல்ல இந்த விஷயத்தால இவங்களை மாத்திரலாம், இதை பண்ணாம தடை போடலாம், அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. எங்க தலைமை சொல்லியிருக்கு சட்டத்துக்கு உட்பட்டு நடக்கணும்னு சொல்லிட்டு. சட்டம் எங்களுக்கும் தெரியும். சட்டத்தை நாங்க மதிக்கிற வரைக்கும் நீங்களும் மரியாதை கொடுப்பீங்க நம்புறோம். தொடர்ந்து உங்களோட அடக்குமுறைகளால ஒரு நாளும் எங்களை சோர்வடைய வைக்க முடியாது. ஒன்னே உனக்கு கடைசியா சொல்லிக்கிறேன், ஒருவேளை நீங்க அரெஸ்ட் பண்ணணும்னு நினைச்சு முடிவு பண்ணீங்க அப்படின்னா தமிழ்நாட்டுல அதுக்கு சிறைகளே பத்தாதுங்க. முதல்ல சிறைகளை கட்டுங்க, அப்புறமா தளபதியோட தொண்டை மேல வந்து கையை வச்சுக்கோங்க. தொடர்ந்து ஒன்றிய அரசும் மாநில அரசும் தவறு செய்வதும் தவறை கண்டிக்காமல் போவதை தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக, திருவள்ளூர் தென்மேற்கு மாவட்டம் சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். படிக்கிறீங்களா?
கொஞ்சம் பின்னாடி போகலாம், தள்ளாதீங்க. கொஞ்சம் கேமரா எடுக்கணும், தயவுசெய்து பின்னாடி.
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே, மத ஒற்றுமையை சிதைக்காதே,
மத ஒற்றுமையை சிதைக்காதே, மத ஒற்றுமையை சிதைக்காதே,
மத ஒற்றுமையை சிதைக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே.
மத ஒற்றுமையை சிதைக்காதே,
மத ஒற்றுமையை சிதைக்காதே.
வளர்க்காதே, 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 மத வேற்றுமையை வளர்க்காதே,
வளர்க்காதே, வளர்க்காதே, வளர்க்காதே, வளர்க்காதே. மத வேற்றுமையை வளர்க்காதே, மத வேற்றுமையை வளர்க்காதே.
மத வேற்றுமையை வளர்க்காதே, பறிக்காதே, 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 இஸ்லாமியர் உரிமைகளை பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே, பறிக்காதே. இஸ்லாமிய உரிமைகளை பறிக்காதே, இஸ்லாமிய உரிமைகளை பறிக்காதே.
இஸ்லாமியர் உரிமைகளை பறிக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே.
சகோதரத்துவத்தை சிதைக்காதே, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, வக்பு சட்ட திருத்தத்தை திரும்ப பெறு,
சகோதரத்துவத்தை சிதைக்காதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு. வக்பு சட்ட திருத்தத்தை திரும்ப பெறு, வக்பு சட்ட திருத்தத்தை திரும்ப பெறு.
வக்பு சட்ட திருத்தத்தை திரும்ப பெறு, வேண்டும், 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 சகோதரத்துவம் வேண்டும், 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 சகோதரத்துவம் வேண்டும், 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 வேண்டாம், வேண்டாம், வக்பு சட்ட திருத்தம் வேண்டாம், வக்பு சட்ட திருத்தம் வேண்டாம், கண்டிக்கின்றோம், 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 ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
வேண்டும், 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 வேண்டும். சகோதரத்துவம் வேண்டும், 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 வேண்டும். சகோதரத்துவம் வேண்டும், வேண்டாம், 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 வேண்டாம். வக்பு சட்ட திருத்தம் வேண்டாம், வக்பு சட்ட திருத்தம் வேண்டாம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம், ஒன்றிய அரசை கண்டிக்கின்றோம். ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டம்,
தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டம்,
தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டம்,
தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டம்.
சிதைக்காதே, சிதைக்காதே,
சிதைக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே, சிதைக்காதே.
சிதைக்காதே, சிதைக்காதே, மத ஒற்றுமை சிதைக்காதே, மத ஒற்றுமை சிதைக்காதே.
மத ஒற்றுமையை சிதைக்காதே, மத ஒற்றுமையை சிதைக்காதே.
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம்.
கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். ஒன்றிய அரசே, ஒன்றிய திரும்ப பெறு, திரும்ப பெறு, வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறு. பாராளுமன்றத்தில் ஏற்றப்பட்ட
இது மட்டும் எடுத்தா ஒண்ணுமே தெரியாது. ஃபுல் வியூ எடுக்கணுமா? கொஞ்சம் வாங்க, ஃபுல் வியூ வாங்க.
திரும்ப பெறு, திரும்ப பெறு. வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, முஸ்லிம் மக்களை வஞ்சிக்காதே. திரும்ப பெறு, திரும்ப பெறு, வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறு. ஏமாற்றாதே, ஏமாற்றாதே, முஸ்லிம் மக்களை ஏமாற்றாதே. ஒன்றிய அரசே, ஒன்றிய அரசே, திரும்ப பெறு, திரும்ப பெறு, வக்ஃபு சட்டத்தை திரும்ப பெறு. ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம், தமிழக வெற்றி கழகத்தின் ஆர்ப்பாட்டம். கழக தலைவர் ஆணையின் பேரில்,
கழக தலைவரின் ஆணையத்தின் பேரில்,
செயலாளர் அறிவிப்பின் பேரில்
பொதுச் செயலாளர் அறிவிப்பின் பேரில்
நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம்.
நடைபெறுகின்ற ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
எம்எல் பிரபு தலைமையிலே
ML பிரபு தலைமையிலே
திருவள்ளூர் தென்மேற்கு மாவட்டம் சார்பில்
திருவள்ளூர்
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
ஆர்ப்பாட்டம் இது ஆர்ப்பாட்டம்.
பறிக்காதே, பறிக்காதே,
பறிக்காதே, பறிக்காதே,
முஸ்லிம் சொத்துக்களை பறிக்காதே,
முஸ்லிம் சொத்துக்களை பறிக்காதே.
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
ஆரோக்கிய நாங்கள் விடமாட்டோம்.
நாங்கள் விடமாட்டோம்.
அடிக்காதே, அடக்காதே,
அடக்காதே, அடக்காதே,
முஸ்லிம் மக்களை அடக்காதே,
முஸ்லிம் மக்களை அடக்காதே.
முஸ்லிம் மக்கள் என்ன கசக்குதா?
முஸ்லிம் மக்கள் என்ன கசக்குதா?
முஸ்லிம்கள் ஓட்டு இனிக்குதா?
இனிக்குதா?
முஸ்லிம் மக்கள் என்ன கசக்குதா?
முஸ்லிம் மக்கள் என்ன கசக்குதா?
முஸ்லிம்கள் ஓட்டு இனிக்குதா?
முஸ்லிம் ஓட்டு இனிக்குதா?
விடமாட்டோம், விடமாட்டோம்,
விடமாட்டோம், விடமாட்டோம்,
ஆரோக்கிய நாங்கள் விடமாட்டோம்.
தவெக நாங்கள் விடமாட்டோம்.
சேர்க்காதே, சேர்க்காதே,
சேர்க்காதே, சேர்க்காதே,
வக்ஃபு சட்டத்தில் உப்பு அல்லாதவரை சேர்க்காதே,
வக்ஃபு சட்டத்தில் உள்ள சேர்க்காதே,
சேர்க்காதே, சேர்க்காதே,
சேர்க்காதே, சேர்க்காதே,
சட்டத்தில் முஸ்லிம் அல்லாதவரை சேர்க்காதே.
சேர்க்காதே.
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
திரும்ப பெறு, திரும்ப பெறு,
சட்ட திருத்தத்தை திரும்ப பெறு.
சட்ட திருத்தத்தை திரும்ப பெறு.
எதிரானது, எதிரானது,
எதிரானது, எதிரானது,
அரசியல் சட்டத்துக்கு எதிரானது,
முஸ்லிம் சட்டத்துக்கு எதிரானது,
எதிரானது, எதிரானது,
எதிரானது, எதிரானது,
அரசியல் சட்டத்துக்கு எதிரானது. எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்,
எதிர்க்கின்றோம், எதிர்க்கின்றோம்,
நாங்கள் எதிர்க்கின்றோம்.
எதிர்க்கின்றோம்.
குலைக்காதே, குலைக்காதே, மத நல்லிணக்கத்தை குலைக்காதே.
அந்த வேர் அப்படியே சுட்டி அந்த பேக்குள்ள வச்சிருங்க.
பறிக்காதே, பறிக்காதே. பறிக்காதே, பறிக்காதே.
அப்படியே அப்படியே
மாநில வக்ஃபு வாரிய
இது உள்ள வச்சிருங்க.
தமிழக வெற்றி கழகம், தமிழக வெற்றி கழகம். தலைவர் விஜய் அண்ணா, விஜய் அண்ணா, மாவட்ட செயலர் பிரபு அவர்கள், மாவட்ட செயலர் பிரபு அவர்கள்.
Manoj bro, Manoj bro.
ஒரே போட்டா, ஒரே போட்டா. அண்ணா மாவட்டம் ஒரே போட்டா. மைக் வச்சுருமா, ஃபுல்லாக எடுத்துடலாம். மைக் கையில் வச்சுருங்க. அண்ணா அண்ணா ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
வேணாம் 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 வேணாம்.
யாருமே நிக்காதீங்கன்னு சொன்னாங்க. யாருமே பாதுகாப்பு எல்லாம் சொல்லுங்க.
இங்க நிக்க வேணாம், பின்னாடி போக சொல்றாரு. யாரும் நிக்க பின்னாடி போக சொல்லு. பின்னாடி போ. லைன்ல லைன்ல லைன்ல.
அப்படியே போங்கடா, வெளியே போனா அப்படி போயிடலாம், எல்லாமே போலாம். பின்னாடி போனா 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 முன்னாடி போனா அங்க போய் அப்படியே போங்கடா, பின்னாடி போயா.
காவல்துறை நிக்காம ஒரு காவல்துறை நிக்காம ஒரு காவல்துறை தயவு செய்து உள்ள வந்துருங்க.
சொல்றது கேக்குதா கேட்கலையா?
இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒரே நாளில் ஏற்பாடு செய்த செங்குன்றம் நகர தலைமைக்கும் செங்குன்றம் நகர நிர்வாகிகளுக்கும் முழு ஒத்துழைப்பளித்த.